சொல்லு தம்பி.
எப்போ கல்யாணம் ஆச்சு?
தீபாவளிக்கு தான் தம்பி.
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சானா? நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சோம். கல்யாணம் ஆயிடுச்சானா எப்படி தானாவா போய் கல்யாணம் ஆச்சு?
அதான் சொல்லவே இல்லை, யாருக்குமே சொல்லலையே. நீ வீடியோ பார்த்த?
என்ன அது துரும்பு பிடிச்சவ வந்து வந்து படுத்துக்கிட்டு இருந்தா நைய நையின்னு.
ஆ சரி சரி.
யாயா யாயா இங்கே இருக்கான்னு சும்மா விளையாட்டுக்கு வம்பிழுத்தேன். அதுக்கு அது பாரு.
கல்யாணம் இல்லைக்கா, நான் கழுத்துல கயிறு பார்த்தவொடனே அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஆ ஆ
அதான் கல்யாணம் ஆயிடுச்சா இல்லை ஒரு வார்த்தை சொல்லலையே, மக்கள் கூட தெரியாது. அதான்
பிறந்தவனுக்கு தான், தம்பிக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்டா தம்பி.
அப்படிங்களா? சரிக்கா சரிக்கா.
ஆ தம்பி, நம்ம வந்து முறைப்படி சொல்லி எல்லாத்துக்கும் சொல்லி வச்சோம்னா நம்ம கும்பலுக்கு 2000 பேர் வருவாங்க, புரியுதா?
நல்லா விசேஷமா பண்ணீங்களா அப்படி? எனக்கு ஓ ஓகே. ஆ ஓகேக்கா.
நான் சிம்பிளாக பண்ணியிருக்கேன் அப்படின்னா முதல்ல நான் சொல்கிறத கேளு.
ஆ
பாப்பாவுக்கு இந்த வயசில் வந்து கல்யாணம் நடக்கலை அப்படின்னா 25 இல்லைன்னா 26 இல்லை அதை விட்டுட்டா வந்து 28 வயசில் தான் நடக்கும்னு சொல்லிட்டாங்க.
ம் ம். ஓ அப்படிங்களா?
ஆமாம், அதனால தான் நான் வந்து சரி ஓகே, மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை, குடிக்காமல் கொள்ளாமல் இருக்கான், தம்பி தான், என்னோட ஓப்படியாரோட கடைசி தம்பி.
ம் ம். சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா.
அதனால் எல்லாத்துக்கும் மனசுக்கு பிடிச்சிக்கிச்சு.
ம்.
சரி ஓகேன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணேன். இது தாம் தூம்னு போட்டு ஆடுறதுக்கு வீடு கட்டினதுக்கே நம்மளால் இன்னும் ஏந்திரிக்க முடியல தம்பி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் இதில் போய் நான் போய் கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தா அதெல்லாம் நம்மளால் சமாளிக்க முடியாது.
ம். இல்லை இல்லை, நாங்கள் அந்த வீடியோ பார்த்தோன்னே தான் நான் அதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபோன் போட்டு கேட்குறேன்.
ஆ
யாருக்குமே தெரியல, அதுதான் சரி ஒரு ஷாக்காக.
ஆ சரி.
எவ்வளோ நாள் ஆச்சுக்கா?
இன்னைக்கு ஏய் தீபாவளி வந்துச்சுல நமக்கு, அன்னைக்கே ஒரு முகூர்த்த நாள் வந்துச்சு தெரியுமா?
எவ்வளோ நாள் ஆச்சுக்கா? ஆமாம் ஆமாம்.
தீபாவளி அன்னைக்கு முகூர்த்த நாளும் வந்துச்சு தெரியுமா?
ஓ தீபாவளி அன்னைக்கு பண்ணிட்டீங்களா? அப்போ
டபுள் கொண்டாட்டம்டா தம்பி.
அப்படிங்களா?
ஆ அதெல்லாம் எல்லாம் சந்தோஷம் தம்பி.
ம். சூப்பர் சூப்பர்.
அடுத்து ஒவ்வொன்றா எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி எல்லாத்தையும் பேக் பண்ணணும்.
அவ்வளோதான்.
நம்மளை விடுங்க.
இவங்க மொத பொண்ணு தானேக்கா? மொத பொண்ணு இல்லை?
ஆ ஆ மொதல் பொண்ணு
ஆ ரெண்டாவது பொண்ணு இருக்காங்க, அவங்க படிச்சுட்டு இருக்காங்கல்ல?
அவங்க படிச்சுட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே. சரிக்கா சரிக்கா. அதான் வீடியோ பார்த்தவொடனே எனக்கு ஷாக் ஆச்சு, அதை கேட்டேன், அதுதான் ஃபோன்.
ஆ ஆ.